இப்ப நிறைவு கேள்விக்கு வந்துட்டோம். இதனை தொடர்ந்து அது வர்ற கேள்விதாங்க அப்படின்றது. அதாவது திருமுறைகளை பாராயணம் செய்தால் போதாதா? நம்ம திருமுறை பாராயணம் பண்ணி நம்ம சுவாமியை வழிபாடு செய்யறோம், அது போதாதா? இதை வந்து திருமுறைகளை ஓதி வேள்வி பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு
இது ஒரு நல்ல கேள்விதான். திருமுறைகளை ஓதினாலே போதும். திருமுறைகளை ஓதினால், அந்த மந்திரத்தை ஓதினால் அது போதுமானதுதான். ஆனா நம்ம நாட்டில வழிபாடு என்றால் ஒரு சில சடங்கை பின்பற்றி விட்டார்கள். அப்ப அவர்களுக்கு என்ன வருகிறது? இந்த சடங்குதான் இறையருளை பெற்றுக் கொடுக்கும் என்று எண்ணுகிறார்கள். அது நம்பிக்கை வந்துருச்சு. அந்த சடங்குக்கு சில ஒழுங்கு வைத்திருக்கிறார்கள். அது சைவத்துல திருமுறைகள்ல வடமொழியிலே உண்டு. அந்த சடங்கில் சொல்லப்படுகிற மந்திரம்தான் வேற. நீங்க வடமொழியில செய்தாலும் குடம், நூல் சுத்துறது, தேங்காய், மாவில, தண்ணி. தமிழ்ல பண்ணாலும் குடம், நூல் சுத்துறது, தேங்காய் எல்லாம் ஒன்றுதான். அது மொழிதான் வேறுபாடே தவிர வேற ஒன்றும் நமக்கு அதுல வேறுபாடு கிடையாது. அதனால் அந்த கேள்வியில் என்ன கேட்டீங்க நீங்க கடைசியா?
திருமுறை ஓதி
இந்த சடங்கு தேவைதானா என்று கேட்டீர்கள். ஆனா நமக்கு அது வேண்டியதில்லை. நான் நம்ம சாதாரண மக்களுக்கு சொல்லுகிற போது சொல்லுவேன், ஒரு திருமணம் பண்றாங்க, ஆணும் பெண்ணும் விரும்பி திருமணம் செய்கிறார்கள், பெற்றோர்கள் பார்த்து செய்கிறார்கள். இப்ப பெற்றோர்கள் பார்த்த உடனே வீடு பார்ப்பாங்க, அவங்க பழக்க வழக்கம் நம்ம பழக்க வழக்கம். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் முடிச்சா போதும். பார்த்துட்டு வந்துட்டா கூட அது உறுதியாகாது. எப்ப உறுதியாகும் தெரியுமா? வெத்தலை வாக்கு மாத்தினாத்தான் உறுதியாகும். எனவே வெத்தலை வாக்கு மாத்துறது ஒரு சடங்கு. அது ஓடி போறவங்களுக்கு அது இல்லை, நம்பாதவங்களுக்கு இல்லை, கடைபிடிப்பவர்களுக்கு ஒழுங்கு உண்டு. எனவே நியாயமா சிந்தித்தால் திருமுறைகளை ஓதினாலே 100 விழுக்காடு போதும். இது என் அனுபவம். இதை கேட்டவர்கள் யாரும் நீங்க இதுக்கு மறுப்பு சொல்ல வேண்டாம். உங்களுக்கு ஒரு அனுபவம் உங்களுக்கு ஒரு நாள் வரலாம். நான் படித்த அளவில், நான் பயன்படுத்திய அளவில் நான் கண்ட உண்மை. ஆனாலும் இந்த சடங்கு வைத்திருக்கிறார்கள். அப்ப அதுக்கு வேற்று மொழிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சடங்கு வைத்துக் கொண்டு அதற்குரிய பாடல்களை, மந்திரங்களை நாம் அதை சொன்னால் சிறப்பு. எனவே நல்ல பயிற்சி எடுத்து விட்டால், இறைவனை பற்றி நன்கு தெரிந்து கொண்டால், திருமுறை பாடி செய்தாலே போதும். ஆரம்ப நிலையில இருப்பவர்களுக்கு, இல்லற வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு, இறைவனை பற்றி நன்கு தெரியாத பாமர மக்களுக்கு சடங்கோடு செய்தால் விரைவாக அவர்கள் பற்றி கொள்ளலாம். அந்த சடங்குகளிலேயும் இறைவன் இறைவிதான் வருகிறாரே தவிர வேற யாரு.
சிறப்புங்க. ரொம்ப அருமையான நீங்க விளக்கம் கொடுத்தீங்க. இந்த நிறைவு கேள்விக்கு வந்துட்டது. பாராயணம் செய்தது வந்து நமக்குள்ள இருக்குது. இப்ப மற்றவர்களுக்கும் அது புரியணும் அப்படிங்கிறப்ப இந்த திருமுறையோட சேர்ந்து நீங்க வேள்வி பண்ற சிறப்பா இருக்கும் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப நல்லதுங்க.
அதில் எனக்கு பெரும்பாலும் தெரிந்தது ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் கூட வேதனைப்படுவதே, ஏதோ திருமுறை ஓதி செய்பவர்களை வடமொழியாளர்கள் ஏதோ ஒரு பகை உணர்ச்சியோடு பார்க்கிற மாதிரி பார்த்து விட்டார். அதே போல வடமொழியாளர்கள் செய்வதையும் நாம் அப்படி பார்க்கல. அவர்களுக்குரிய கடமை அதை கொடுத்திருக்கிறார், நமக்குரிய கடமை நாம் கொடுத்திருக்கிறார். நம்ம மொழியில இருக்கிற ஞான நூல்களை நாம் மக்களுக்கு சொல்லுகிறோம். அவர்கள் இருப்பதை சொல்லட்டும், பயன்படுத்துபவர்கள் இதை வேணாலும் பயன்படுத்தட்டும், அதை வேணாலும் பயன்படுத்த.
உண்மையா பயன்படும்.
அதை பயன்படுத்துவதால் தமிழர்கள் வெறுப்பு காட்டக்கூடாது. இதை பயன்படுத்துவதால் அவர்களும் ரெண்டு தப்பு. சரியானதை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருங்கள், அவர்கள் தேர்வு செய்து சரியாக செய்வார்கள். அது திருமூலர் அந்த ஒரு அமைதியை தெளிவா காட்டுகிறார். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அவர் அதில் காட்டுறார், வேதத்தில் இருக்கிற பொருளை தமிழ் மொழியிலும் கொடுக்கணும்னு தான் இறைவன் எண்ணினார் நினைக்கிறார். எனவே இறைவனை சரியாக பற்றாதவர்களுக்குத்தான் இந்த வேறுபாடு நமக்கு வரும். 1,00,000 பேர் இங்கிலீஷ் தெரியும்னா இங்கிலீஷ்ல மந்திரம் சொன்னா ஒண்ணு கெட்டு போகாதுங்க.
உண்மை.
இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் சொன்னா சிவாய நம தான் சொல்லணும், எந்த மொழியில சொன்னாலும். எனவே திருமுறைகளை நன்கு படித்தவர்கள் ஒரு மணி நேரம் அந்த பாராயணம் செய்தா போதும். உதாரணமா ஒரு திருமணம்னு வச்சுங்களேன். அந்த திருமணத்துல ஏன் திருமுறைகளை பாடி செய்யணும்னா, திருமணத்துல தாலி கட்டக்கூடிய மணவாழ்க்கை ஏற்கக்கூடிய மணமகனுக்கும் மணமகளுக்கும் ஒரே பரபரப்பு இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ஒரு அமைதி இருக்காது. நல்ல ரெண்டு திருமுறை பாட்டை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பறக்கிற மனசு அப்படியே அமைதியாயிரும். அந்த அமைதியா இருக்கிற நேரத்துல நான் உன்னை திருமணம் செய்து கொண்டேன்னு சொல்ற பதிவு நெஞ்ச விட்டாகலாது. அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துகிற மந்திரம் தான் திருமணம். அது வடமொழியில இருக்கலாம், தமிழ் மொழியில இருக்கலாம், ஆனா நமக்கு இருக்கு, நாம பயன்படுத்தலாம்.
விளங்கிக் கொள்றதுக்காக நம்ம தமிழ்ல படிச்சுக்கிறோம்.
தமிழ்ல பயன்படுத்தலாம்.
இப்ப நீங்க திருமண நிகழ்வுக்கு நம்ம திருமுறையை பயன்படுத்துறோம்னு சொல்றீங்க. அப்ப ஒரு இல்லத்துல வந்து என்னென்ன நிகழ்வுக்கெல்லாம் வந்து நம்ம திருமுறையை வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம்?
வாழ்வியல்ல எல்லா வழிபாட்டுக்கும் திருமுறை நமக்கு இருக்கு. நீங்க இதையும் பயன்படுத்துங்க, அதையும் பயன்படுத்துங்க. இதனால ஒரு பயன், அதனால ஒரு பயன். இந்த சந்தேகம் இந்த நாட்டுல பல நாளா இருக்கு. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள்னு ஒருத்தர், சிவபிரகாசங்கர்ல பல பேர் இருந்திருக்கிறாங்க.
மதுரை சிவபிரகாசர்னு ஒருத்தர், இந்த மாதிரி பல பேர். அதுல ஒருத்தர் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர், மிகச்சிறந்த ஒரு ஞானி. அவர் நால்வர் நான்மணி மாலைன்னு ஒரு நூல் பண்றார். அது இலக்கியம் படித்தவர்களுக்கு தெரியும் நான்மணி மாலைன்னா என்னன்னு. அதுல வேதம் ஓதி செய்வது, தமிழ் திருமுறைகளை ஓதி செய்வது, இந்த ரெண்டுல எது சிறப்புன்னு மக்களுக்கு என்ன வரும்னு சொல்லி ஒரு பாட்டுல காட்டுகிறார். வேதம் என்பது சிவபெருமானே சொன்னதாக நம்பப்படுகிறது. உண்மையும் அதுதான். திருமுறை மந்திரங்களும் இறைவன் உள்நின்று உணர்த்தியது. இதுல எது சிறந்ததுன்னு எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு உலகியல் வழக்குல சொல்லுகிறார். நான் வேதம் ஓதுகிற அந்த சபைக்கு போனேன். வேதம் ஓதுபவர்கள் ஒரே மாதிரி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கேட்பவர்களும் ரொம்ப பக்தியோட கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த காட்சியை நான் பதிவு செய்து வந்து விட்டேன். இன்னொரு பக்கமா வந்தேன், திருவாசகம் பாடிட்டு இருந்தாங்க. திருவாசகம் பாடுறவர்களும் அழுகிறார்கள், கேட்பவர்கள் அழுகிறார்கள். இந்த ரெண்டு தான் வித்தியாசம் நான் கண்டதுன்னு பாடுறார். ஆமா, மலர், அதாவது அந்த வேதத்தை பற்றி சொல்லுகிற பொழுது இறைவனே அருளிய காரணம் உரையெனும் ஆரணமொழியோ ஆதிசீர் பிறந்த வாத ஊரண்ணல் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனோ யாதோ சிறந்தது. ஒரு பட்டிமன்றமான அந்த பாட்டு, யாதோ சிறந்தது என்குவீராயின் வேதம் ஓதின் விழி நீர் பெருகி நெஞ்சம் நெக்குருகி நிற்பவர் காண்கிறேன். திருவாசகம் இங்கு ஒருகால் ஓதின், திருவாசகம் இங்கு ஒருகால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்து உக கண்களில் தொடுமணற்கேணியில் சுரந்து நீர் பாய விதிர் விதிர் பெய்தி அன்பர் ஆகுனரன்றி மண்பதை உலகில் மற்ற இலரே. இது இன்னைக்கு வந்து சந்தேகம் அல்ல, ரொம்ப நாளா இருப்பது. பொதுவா இந்த வேறுபாட்டை விட்டு விட்டு திருவருளை பற்றுவதில் நாம் கவனம் செலுத்துவது ரொம்ப சிறப்பு. முதல்ல எல்லாரும் என்ன அப்படித்தான் பல பேர் கருதினார்கள். நான் எந்த ஒரு மொழிக்கும் எந்த ஒரு இனத்திற்கும் புறம்பானவன் அல்ல, பகைமையானவன் அல்ல. ஆனால் ஒரு உயிர் மகிழ்ச்சியை பெறுவதற்கு இந்த தமிழ் மந்திரங்கள் துணை செய்யும் என்கிற கருத்தை உண்மையாக மக்களுக்கு சொல்ல வேண்டும். நானும் உணர்ந்து அதை கடைபிடிக்க வேண்டும் என்று வாழ்வோம்.
ரொம்ப நன்றிங்க. சிறப்பா இருந்தது உங்களுடைய உரை வந்துட்டது.
நன்றி. இது வரைக்கும் உங்களுடைய நேரம் பாராமல் வந்து எங்களுக்கு கேட்ட சந்தேகங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்தீங்க. கண்டிப்பா இது அடியார்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப ஒரு உதவியா இருக்கும் நான் நம்புறேங்க. ஆமா, ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கும் இந்த அருமையான நேர்காணல் வெளியே இந்த ஏற்பாடு செய்த அரவிந்த் அவர்களுக்கும் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இதற்கு மேல என்னையும் உங்களையும் இயக்குபவன் இறைவன், அவருக்குத்தான் கோடான கோடி நன்றி. அதற்கு அடுத்தது ஒரு நன்றி என்றால் என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு என்று சொல்லி உங்கள் எல்லோரையும் மனதால வணங்கி நல்ல இறையருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று தமிழால் வாழ்த்தி இந்த நேர்காணலில் நிறைவு செய்வோம்.
நன்றி.
சிவாய நம.
சிவாய நம. நன்றி.
நன்றி, வணக்கம்.
சிவாய.